எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் டூ ஃபோர் ஒன்று டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் இருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த M F two four one டிராக்டரோட details பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நான் போடுற எல்லா Tractor sales நோட்டிஃபிகேஷன் வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை வாங்கிக்கலாங்க. இந்த Massey Ferguson two four one D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். கீருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் கீருங்க. வண்டியோட பேனட்டு மெர்க்காடு எங்குமே உங்களுக்கு அரிப்பு சிரிப்பு கிடையாதுங்க. சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒரு ஹவர்ஸு ஓடி இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டியூவல் குளச்சி இருக்கனால உங்களுக்கு நிறைய பேர் உங்களுக்கு இப்போ எம்எஃப்ல பேலர் ஓட்டுனா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. மற்றும் உங்களுக்கு ரொட்டவேட்டர் யூசேஜுக்கும் உங்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் டீல்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Massey Ferguson two four one ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.